வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. இணைப்பில் உள்ள சிந்தனையாளர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை மற்றும் இரவு வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற நல்வாழ்த்துக்கள். யார் அவதார புருஷர் என்று நேற்று நாம் சிந்தித்தோம். அவதார புருஷர் என்பவர் நாம நினைக்கிறது போல ஆண்டவரால் இந்த உலகிற்கு அனுப்பப்பட்டவர் அல்ல. மாறாக மனிதர்களாகிய நாம் தான் இணைந்து ஒரே நோக்கமாக ஒற்றை எண்ணத்தை வலுவாக மனிதகுலம் முழுமையும் அல்லது ஒரு தேசத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது நம் அத்தனை பேரும், நாம் என்றால் நமது முன்னோர்கள் எல்லாரும் இணைந்து சுதந்திரம் சுதந்திரம் சுதந்திரம், இந்த அடிமைத்தனம் தாங்கவே முடியாது என்று அழுத்தமாக சிந்தித்த காரணத்தால் தான் அண்ணல் காந்தியடிகள் தலைமை பொறுப்பேற்று நமக்கு சுதந்திரம் வாங்கி தந்தார். அதே போல அருட்தந்தை சொல்லுவாங்க, இந்த உலக சமாதானம் வேண்டும் என்று உலகில் எவ்வளவோ மக்கள் பாடுபடுறாங்க. அந்த எண்ணத்தினுடைய அழுத்தம் எல்லாம் ஒன்று சேர்ந்து திரண்டு என் மூலமாக அது உலக சமாதானமாக வெளிப்பட்டு விட்டது. இப்பொழுது நமக்கு என்ன தேவைப்படுகிறது? ஆசான் அருட்தந்தை அவர்களது உலக சமாதானத்தை செயலுக்கு கொண்டு வர வேண்டும். அவர் அவ்வளவு அற்புதமா புத்தகம் எழுதிட்டாங்க. எப்படி எப்படியெல்லாம் நிர்வாகத்தை நாம் நடத்தி சென்றால் இந்த உலகம் நிரந்தரமான நிலைத்த அமைதியை பெறும் என்பதற்கு அவர் ரொம்ப அழகா அந்த ரோட் மேப்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது போல ஒரு அழகான ப்ளூ பிரிண்ட் நமக்கு கொடுத்திருக்காரு. இப்போ நாம் என்ன செய்யணும்னா நினைக்கணும் முதல்ல. அதனாலதான் நம்ம இப்ப ஒவ்வொரு நாளும் தவத்தின் நிறைவில் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறோம். முதல்ல நமக்கு இந்த உலக அளவுக்கு மனதை விரித்து வாழ்த்த முடியாவிட்டாலும் கவலைப்படாதீங்க, மந்திரம் மாதிரி சொல்லுங்க. வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் சொல்ல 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 உங்கள் மனம் விரிந்து கொண்டே வரும். இது நாம் பெறுகிற நன்மை. ஒரு தனி நபராக நம்முடைய மனம் விரிய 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 அதுல எல்லாருக்கும் இடம் உண்டு. அருட்தந்தை அழகா சொல்லுவாங்க, பெரிய இடம் சிறு பொருளை ஏற்றுக்கொள்ளும், பிடிக்காது சிறிய இடத்தில் பெரிய ஒன்றுன்னு. இந்த மனம் விசாலமா இருக்கிற பொழுது எல்லோரையும் இந்த மனதால் ஏற்றுக்கொள்ள முடியும். அவங்க எவ்வளவு தப்பு பண்ணினாலும் போனா போறாங்க என்கிற ஒரு பெருந்தன்மை இயல்பாக மலரும். ஆனா மனம் இங்க இறுகி குறுகி நின்றால் என் வழிதான் சரியானது, அவங்க நான் சொல்றதை எதிர்த்து பேசுறாங்க, நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் யாருக்காக சொல்றேன்? இந்த குழந்தைங்க நன்மைக்காக தானே சொல்றேன். ஆனா ஏன் இந்த குழந்தைங்க அதை ஏத்துக்க மாட்டேங்குது? இது எல்லாமே எல்லை கட்டிய மனதினுடைய அடையாளங்கள். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நான் அன்புல சொல்றேன், அதெல்லாம் மனம் செய்யும் தந்திரம். நம்மை ஏமாற்றுகிறது மனம். உண்மையில் மனம் விசாலமாக விரிந்து இருந்தால் எவரிடமும் எப்பொழுதும் நம்மால் எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாது. எனவே இந்த மனித குலம் இன்று உயர்வு பெற வேண்டும் என்றால் அது நம் கையில தான் இருக்கு. நம்முடைய எண்ணத்தில் நாம் உயர்ந்தால் போதும். ஏதோ ஒரு மனிதர் உயர்கிறார், அதனால எப்படி மனித குலம் மொத்தமும் உயரும்னு தயவு செய்து தப்பு கணக்கு போடாதீங்க. ஒற்றை மனிதர் தானே ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். இன்றைக்கு எத்தனை கோடிக்கணக்கான மக்கள் அவர் ஒருவரால் உயர்ந்திருக்கிறோம். இப்ப நாம் அனைவரும் கைகோர்த்து இதுவரை நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், இன்று முதல் நம்முடைய எண்ணங்களை உயர்த்தி கொள்வது என்று ஒரு முடிவெடுத்து விட்டால் இதை யார் தடுக்க முடியும் சொல்லுங்க? நம்ம ஒருத்தர்கிட்ட உதவி எதிர்பார்த்திருப்போம், அவர் அந்த உதவியை செய்யாமல் கூட போகலாம். ஆனால் இந்த செயல், நான் இன்று முதல் என் மனதை உயர்த்தி கொண்டே வருவேன் இப்படி நினைச்சா இதை யார் தடுக்க முடியும்? நம் கையில் தான் இருக்கிறது. நாம் அனைவரும் இணைந்து மனிதர்கள் வாழத் தெரிந்து வாழணும், மகிழ்ச்சியா வாழணும். மனித வாழ்க்கையினுடைய மொத்த நோக்கமும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் தான், வேற எதுவுமே இல்லை. நான் ஒரே ஒரு செய்தி சொல்றேன் பாருங்க. இரண்டு நாளைக்கு முன்னாடி என் பையன் கனடாவில இருந்து போட்டோ அனுப்புறான். அவனோட கார் டிக்கிக்குள்ள ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு ஆறு பை பிடிச்சிருக்கு. என்னவென்றால் அங்கே காட்டு தீ பரவி விட்டது. அரசாங்கம் சொல்லிடுச்சு எல்லாரும் நகர்ந்து போங்கன்னுட்டு. அம்மா இவ்வளவுதாம்மா எடுக்க முடிஞ்சது, எடுத்துட்டு நகர்ந்துட்டேன் இடத்தை விட்டு. நான் திரும்ப காட்டு தீயில் வந்து வீடு எரிந்திருந்தால் அதற்குள்ள வச்சிருந்த விலை உயர்ந்த டிவி, கம்ப்யூட்டர், பெட் எல்லாம் போயிரும். ஆனால் அதற்கு தயாராகத்தானே ஓடுகிறார்கள். அப்ப மனித வாழ்க்கையில் எது முக்கியம்னு பாத்தீங்கன்னா இந்த உயிர் இருக்கும் வரைதான் இந்த வாழ்க்கை. அந்த குறைஞ்ச காலத்துல நாம் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியும் மகிழ்ச்சியோடு வாழணும். இதை முக்கிய குறி குறிக்கோளாக வைத்துக் கொள்வோம். ஆக இந்த மனித குலம் மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் வாழ்வது நம் ஒவ்வொருவர் கையிலும் இருக்கிறது. நான் என்ன செய்ய முடியும் ஒற்றை நபராக என்ற சோர்வு வேண்டவே வேண்டாம். எண்ணத்தை மட்டும் உயர்த்தி கொண்டே வருவோம், வாழ்வு வளம் பெறும். நன்றி.